வணக்கம். இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. சிவத்தை உணர்ந்தவர் திருமூலர். தேவர்கள் முதல் யாவரும் சிவத்தை உணரவில்லை என்றாலும் சூரியனைப் போல் நமக்கு உதவுகின்றவர் சிவன் என்கிறார் திருமூலர். கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர் இறந்தார் என பலர் மண்ணுருவார்களும் வான் உருவார்களும் அண்ணல் இவன் என்று அறியகிறார்களே. நெற்றிக்கண் கொண்ட சிவன் உயிர்களை காக்கும் காதலோடு உயிர்கள் அழியாமல் காத்து நிற்கின்றான். அதை அறியாத எண்ணற்ற தேவர்கள் இறந்தனர். மண்ணுலகத்து மக்கள் பலரும் வானுலகத்து தேவர்கள் பலரும் சிவனே தமக்கெல்லாம் தலைவன் என்பதை அறியாமல் உள்ளனர். மேலும் உயிர்களும் தேவர்களும் அழியாதிருக்க அருள்பவனும் சிவனே என்பதையும் அவர்கள் அறியாமல் உள்ளனர். இவர்களின் அறியாமையை என்னவென்பது? சிவபெருமான் பேராற்றலும் பெருங்கருணையும் கொண்டவன். இதனை மன்னவரும் விண்ணவரும் அறியவில்லை. மண் அளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் என்னளந்து இன்னம் நினைக்கிறார் ஈசனை. விண் அளந்தான் தன்னை மேலளந்தார் இல்லை, கண் அளந்து எங்கும் கடந்து நின்றானே. திருமால் வாமன அவதாரம் எடுத்து மூவுலகையும் தன்னுடைய ஈரடியால் அளந்து மாவலி மன்னனை அடக்கியவன். அந்த பெருமையால் செருக்குற்று எண்பது கோடி எண்ணங்களை எண்ணிக்கொண்டு இருக்கின்றான். அவனது கொப்பூலில் தோன்றிய பிரம்மன் தான் எப்பொழுதும் மென்மையை விரும்புவனாக எண்ணமிட்டுக் கொண்டு இருக்கின்றான். இந்த தேவர்கள் எல்லாம் ஈசனை எண்ணுவதில்லை, இன்பத்திலேயே திளைத்திருக்கின்றனர். சூரியன் இல்லையேல் இவ்வுலகம் உயிர் பெறாது. புல் பூண்டு முதல் மனிதர் வரை உயிர் வாழ சூரியன் உதித்தலாலேயே நடக்கிறது. அதை நாம் அறிந்தும் அறியாமலும் உள்ளோம். சூரியன் அதை பொருட்டாக எண்ணாமல் நமக்கு வாழ்வளிக்கிறான். அந்த சூரியனைப் போல் உடனிருந்து காட்டும் உபகாரம் செய்பவன் சிவன். சிவனின் கருணையை உணரவில்லை. ஆனால் இறைவன் இவர்கள் கண்ணில் கலந்தும் கடந்தும் நிற்கின்றான். காணும் கண்ணுக்கு காட்டும் உள்ளத்தை எவ்வாறு கண் அறிவதில்லையோ அதுபோல் உபகாரம் செய்யும் சூரியனை போன்ற சிவனையும் உயிர்கள் அறிவதில்லை என்கிறார் திருமூலர். தொடர்ந்து சிந்திப்போம் திருமந்திரத்தை. தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.